அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈட்டி. ஈ ஈட்டி ஈட்டி. உ உதடு. உ த டு உதடு. ஊ ஊஞ்சல். ஊ இன் ச இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஓ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவால். ஏ இக் கு வா இல் எஃகுவால். நன்றி குழந்தைகளே.